கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி Superstar Rajinikanth அவர்கள் தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை அறிவிப்பை வெளியிட்டாங்க. Superstar தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை அறிவிச்சதுக்கு அப்புறமே பல பேர் தொடர்ந்து கேள்விகளை முன் வச்சாங்க. என்ன அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்கள் எப்போ கட்சி ஆரம்பிக்க போறாரு, எப்போ தன்னுடைய சின்னம் என்னங்கிறத அறிவிக்க போறாரு அப்படின்ட்டு பல பேர் பல கேள்விகளை முன் வச்சுட்டு வந்தாங்க. இன்னமும் முன் வச்சுட்டு வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். Superstar தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை அறிவிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஆக போகுது. இந்த மாசம் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஆச்சு அப்படின்னா ஒரு வருஷம் நிறைவடையுது. ஆனா இன்னமும் கூட Superstar Rajinikanth அவர்கள் ஏன் கட்சி ஆரம்பிக்காம இருக்காங்க, ஏன் தன்னுடைய சின்னம் என்னங்கிறத தெரிவிக்காம இருக்காங்க அப்படின்ட்டு பல பேர் தொடர்ந்து கேள்விகளை முன் வச்சுட்டு தான் வர்றாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் எந்த ஒரு பதிலையுமே நேரடியாக சொல்லலை அப்படின்னாலும் ரஜினிகாந்த் அவர்கள் தான் கட்சி ஆரம்பிக்க போறதுக்கான கட்டமைப்பு அப்படிங்கிறத ரொம்பவும் வலுவாக செஞ்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறதுக்கான தகவல்லாம் வெளிவந்திருக்கு. வெறும் அந்த தகவல் மட்டும் வெளிவராம ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு தகவல் கூட வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உறுதியான ஒரு தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வேலூர் மாவட்டம் எல்லாருக்குமே தெரியும். வேலூர் மாவட்டத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் முதன்முறையா மக்கள் மன்றத்துக்கான உறுப்பினர்களை நியமிக்க ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் ரஜினி மக்கள் மன்றத்துக்கான உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுல வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரஜினி மக்கள் மன்றத்துக்கான உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னணி கட்சிகள் கூட இப்படிப்பட்ட ஒரு சாதனையை படைக்கல அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னா, வேலூர் மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் உறுப்பினர்கள் ரஜினி மக்கள் மன்றத்தில் இருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இது ஒரு சாதாரண சாதனையே கிடையாது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் முதன் முறையா வேலூர் மாவட்டத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் மக்கள் மன்ற நிர்வாகிகளை நியமிச்சாங்க. வேலூர் மாவட்டத்தினுடைய செயலாளரான சோளிங்கர் ரவி அவர்களுடைய தலைமையில பொறுப்பாளர்கள் ஏற்கனவே அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை மிஞ்சக்கூடிய அளவுக்கு செயல்பட்டிருக்காங்க. இன்னைக்கு தமிழக அரசியல் களம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, பல பேர் எத்தனையோ கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க ஒவ்வொருத்தவங்களும். ஆனால் எத்தனையோ கட்சிகள் தமிழக மக்கள் மத்தியில் இன்னும் பிரபலமடையாமே இருக்கு. இப்படி ஒரு கட்சியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கிற அளவுக்கு நிறைய கட்சிகள் இன்னும் மக்கள் மனதில் பதியாமே இருக்கு. அப்படி ஒரு நிலைமை தான் நிலவிட்டு இருக்கு. ஆனால் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அரசியல் கட்டமைப்பை இந்த அளவுக்கு வலுவா ஏற்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தான் ரஜினி அவர்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனத்தை முன் வச்சாலும் எதையுமே கண்டுக்காம தன்னுடைய அரசியல் கட்டமைப்பை வலுவா ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒன்றரை லட்சம் உறுப்பினர்களை ஒரு வேலூர் மாவட்டத்தில் மட்டுமே நியமிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்பவும் சாதாரணமாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரஜினி மக்கள் மன்ற நிர்வாகிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேலூர் மாவட்டத்தில் வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது பூத்தை நாங்கள் அமைச்சிருக்கோம். மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது பூத்லையுமே உறுப்பினர்கள் நாங்கள் சேர்த்துட்டு வர்றோம். மாவட்டம், மாநகரம், ஒன்றியம், நகரம் அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்கோம். இந்த அளவுக்கு பொறுப்பாளர்கள் நியமிச்சது மட்டும் இல்லாமல் ஏராளமான அணிகளையும் நாங்கள் நியமிச்சிருக்கோம். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விவசாய அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி, வழக்கறிஞர் அணி அப்படின்ட்டு ஏராளமான அணிகளை நியமிச்சிருக்கோம். அப்படி அணிகளை நியமிச்சது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அணிக்குமே ஏராளமான நிர்வாகிகள் நாங்கள் நியமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலூர் மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் உறுப்பினர்கள் நாங்கள் சேர்த்திருக்கோம் ரஜினி மக்கள் மன்றத்தில். இது வெறும் ஒரு சாதாரணம் தான். சூப்பர் ஸ்டாருடைய பாஷையில் சொல்லணும் அப்படின்னா இது வெறும் ட்ரெய்லர் தான். இன்னும் இதுக்கான எண்ணிக்கையை பல மடங்கு நாங்கள் அதிகரிச்சுட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரஜினி மக்கள் மன்ற நிர்வாகிகள்லாம் தெரிவிச்சிருக்காங்க.
அரசியல் பிரவேசத்தை அறிவிச்ச ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையுமே தொடர்ந்து அறிவிக்காம காலா டூ பாயிண்ட் ஓ, பேட்டை அப்படின்ட்டு அடுத்தடுத்த படங்களை தொடர்ந்து ரிலீஸ் பண்ணிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஆர் முருகதாஸ் அவர்களோட புதிய படத்தில் Superstar நடிக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது Superstar க்கு அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பல பேர் பலவிதமான கருத்துக்கள் தொடர்ந்து கேட்டு வந்தாங்க. இவங்க எல்லாருக்கும் சரியான பதிலடி கொடுக்குற விதமாக ரஜினிகாந்த் அவர்கள் தொடர்ந்து மறைமுகமாக அரசியல் சார்ந்த கட்டமைப்புகளை தொடர்ந்து மேம்படுத்திட்டு வர்றாங்க அப்படிங்கிறது இது மூலமா நல்லாவே தெரியுது அப்படின்னும் பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு வர்றாங்க. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரஜினிகாந்த் அவர்கள் இன்னும் கட்சி ஆரம்பிக்கல, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வேலூர் மாவட்டத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரஜினி அவர்களுடைய அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ரஜினிகாந்த் அவர்களுக்கு அரசியல் சார்ந்த ஆதரவு அப்படிங்கிறது தமிழக மக்கள் மத்தியிலிருந்து எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் டூ பாயிண்ட் ஓ திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு வசனம் சொல்லியிருப்பாங்க. Chitti two point O character என்ன அப்படின்னா, எப்பவுமே நான் யாரோடையுமே கம்பேர் பண்ணாதீங்க, என்னைக்குமே நான் தான் number one, super one, no comparison அப்படின்னு சொல்லி Chitti two point O character சொல்ற மாதிரி அந்த வசனம் அமைக்கப்பட்டிருக்கும். எப்படி தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவே பார்த்து வியக்கிற அளவுக்கு நாற்பத்தி மூன்று வருஷங்களையும் தாண்டி இன்னி வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் நம்பர் ஒன்னா சூப்பர் ஒன்னா இருக்காங்களோ அது மாதிரி அரசியல்லையும் சூப்பர் ஒன்னா ரஜினிகாந்த் அவர்கள் மாறுவாங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸும் நீங்க தொடர்ந்து பெறணும் அப்படின்னா தமிழ் பிழையை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.